எது?
ஊஞ்சல்ல விளாண்டேன்.
என்ன இப்படி பூனைக்குட்டி மாதிரி தான் அடிக்கிறதா மூஞ்சி ஊரா? எங்க மூஞ்ச காமி? ஐயய்ய, இங்கே வர்ற எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு.
நான் பொட்டு கரைச்சிருக்கேன்.
என்னத்தை?
பவுடர்.
போடுற? எதில் கரைச்ச? ஆ?
பொட்டு கரைச்சேப்பா மெண்டல். உனக்கு தெரியல இல்லையா?
ஆ?
மெண்டல் கொச்சி.
உன் மூஞ்ச காமி, மூஞ்ச காமிப்பா.
கொஞ்சம் காமி.
ஆ? நான் ஐயய்யே, பூனைக்குட்டி, ஏ பூனைக்குட்டி, இது என்ன பூனைக்குட்டி இப்படி நிற்குது? ஆ? ஏன் பூனைக்குட்டி, பூனைக்குட்டி, பூனைக்குட்டி.
நான் பூனை குட்டியா? நான் பூனை குட்டி.
ஆ, அப்புறம் என்ன குட்டி நீ? யானை குட்டியா? ஆ? நீ பூனைக்குட்டியா யானை குட்டியா நீ?
நான் இங்கிட்டு விளையாண்டுட்டேன்.
ஆ?
நான் இங்கிட்டு விளையாண்டுருவேன்.
அங்கே போனீன்னா தப்பாக்கு தெரியாதுல்றா. ஆ, ஆ. என்ன பூனைக்குட்டி அது? என்னடா அது நெத்தியில் என்னமோ இருக்க?
அது பொட்டு.
எங்க காட்டு உங்க பொட்டை எங்கனே இருக்கு?
இந்தா.
பொட்டு இருக்கா? அந்த
பொட்டு வச்சுட்டு எங்க அம்மா, எங்க அம்மா.
யார் வச்சு விட்டது பொட்டு?
எங்க அம்மா வச்சு.
எப்போ?
இப்ப.
ஆ.
ஏற்றிட்டு வச்சு.
அது சரி, பொட்டு வச்சு விட்டுச்சு அம்மா. ம், நீ பவுட்ரு யார் அடித்தது?
எங்க அம்மா அடிச்சிச்சு.
ஏய், பவுட்ரு யார் அடித்தது? கரெக்டாக சொல்லு.
நானாச்சு.
நீ தான் அடிச்சியா? இப்படித்தான் பூனைக்குட்டி மாதிரி பூசுறதா? ஆ? ஆ?
நான் பூனைக்குட்டி மாதிரி கூட்டல.
நீ மனுஷ குட்டி, மனுஷ குட்டியா பூனை குட்டியா நீ? என்னப்பா?
நான் குட்டி.
ஆனை குட்டியா? ஏ, ஆனைக்குட்டி பெருசாவில் இருக்கும்.
நான் பெருசா இருப்பேன்.
நீ பெருசாக இருக்கியா? ம். உன் மூஞ்ச பாருவே, மூஞ்ச பாருவே, இங்கே பாருவே, திரும்பி பாருவே, இங்கே பாரு, அப்பா மூஞ்ச பாருவே. ஏ, இது இப்படி யாராவது பவுடர் அடிப்பாங்களா?
நான் அடிப்பேனே.
ஆ?
நான் அடிப்பேன், நான் அடிப்பேன்.
நீ அடிப்பியா?
யாரா?
ஆ, நீ அடிப்பியா நீ? ஆ?
நான் பவுடர் அடிப்பேன்.
அடிப்பியா? அப்படிலாம் அடிக்கக்கூடாதே.
இந்தாங்க புள்ளி அங்க அடிக்கணும்.
ஐயய்ய, உடைக்கக்கூடாது. ஏய், ஆயா ஆயா, அது வேஸ்ட் ஆயிரும்.